முத்து மீனாவை பழி வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரோகிணி செம்ம காண்டோட வீட்டுக்கு போகிறாங்க. ஆண்டி எங்கே இருக்கீங்க அப்படின்னுட்டு, ஏன் கண்ணு என்னாச்சு அப்படிங்கிற உங்களை பார்க்கணும் வா கண்ணு. டேய் வர்றாடா செம்ம காண்டில் ரெடியாக இருந்துக்கங்கடா, ம் வரட்டும் வரட்டும் அப்படிங்கல. என்னம்மா என்னம்மா அங்கேல செம்ம இதில் அப்படியே தூக்கி போடுறாங்க பேக்கை அப்படி இப்படின்ட்டு. என்னம்மா என்னாச்சு ஆண்டி? அவள் என்ன பண்ணிட்டா தெரியுமா? என்ன பண்ணிட்டா? அந்த குட்டை கத்திரிக்காய் நான் என்னமோ நினச்சேன், இதில் எங்கள் அம்மா மீனா நல்லவ மீனா நல்லவ அப்படின்னு ரொம்ப இது பண்ணிக்கிட்டு இருந்தா. ஆனால் அவள் பண்ண வேலை தெரியுமா? அவள் நல்லா இருப்பாளா? அவள் விளங்க மாட்டா. என்னன்னு சொல்லுமா? ஆ எனக்கு கிடைக்க அந்த ஆர்டரை கேன்சல் பண்ணிட்டா. என் புருஷன் கூட நான் நல்லா ஒட்டி உறவாடி இருந்திருப்பேன். எல்லாத்தையும் கெடுத்துவிட்டா எல்லாத்தையும் கெடுத்துவிட்டா ஆண்டி அப்படிங்கல. ஆஹா பத்தியாடா, என்னம்மா என்ன பண்ணா? ஆ அதை ஏன் கேட்குறீங்க? டேய் நீ போ அப்படிங்கிறாங்க. அக்கா நிஜமாவே போகணுமா? போடா சரிக்கா அப்படின்னு அங்கிட்டு போய் நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க ஆண்டி பாருங்க, எல்லா ஆர்டரையும் இவ போய் சொல்லி கொடுத்து அவன் எனக்கு எந்த ஆர்டரும் இல்லைன்னு சொல்லிட்டான். ஐயோ போய் சொன்னா நான் ஏன்டி சொன்னேன், நான் சொல்லவே இல்லைன்னு அவ சொல்கிறா. வீட்டுக்கு போய் கிழிச்சிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்ல, வீட்டுக்கும் போனியா? ஐயோ இல்லைன்னு சொல்லியிருப்பாளே. ஆமாம் ஆண்டி பாருங்க எப்படிப்பட்ட நல்லவங்களாம் என் கூட இருக்கீங்க, அவளாம் நல்லாவே இல்லை, இனிமேல் நான் அவளை சும்மா விட மாட்டேன். அடுத்து என்ன கண்ணு பண்ண போறேன் என்ன பண்ண போறேன்னா அவளை எப்படி நான் வாழ விட்டுருவேன், அவளை இன்னும் அந்த வீட்டில் இருக்க விடாம நான் கூட நினைச்சேன் மனோஜ் கூட வாழணும் அந்த வீட்டில் போய் இருக்கணும்னு. இனிமே அந்த வீடு அவளுக்கு கிடைக்கவே கூடாது ஆண்டி, என்னன்னு எப்ப பாடுபட்டாவது அந்த வீடை இல்லாம வாங்கணும் ஆண்டி அப்படிங்கிறாங்க. உங்ககிட்ட காசே இல்லை, என்கிட்டயாவது கொஞ்சம் காசு இருக்கு, நீ எப்படிம்மா வாங்க முடியும்? ஐயோ ஆண்டி அவங்களுக்கு தான் நிறைய கடை இருக்குல்ல, அப்படி இருக்கையில அவங்களுக்கு காசை கொடுங்க, உங்களுக்கு தான் நல்லா பிடிக்கும்ல ஆண்டிக்கு, காசை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து எப்படியாவது அந்த வீட்டை எழுதி உங்க பேருக்கு வாங்க ஆண்டி, எனக்கு இல்லாட்டி பரவாயில்ல அவளுக்கு கிடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல, அந்த மீனாவும் முத்தும் அந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு ரோஹிணி சொல்ல சொல்ல, ஆஹா அடடடா டே பாத்தியா நம்ம வச்ச ஆப்பு எப்படி பலமாக வேலை செய்து நமக்கே வீடு வாங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்குறா, இனிமே விஜயா விஷயத்துல இவளே நமக்கு தோண நிப்பா அப்படின்னு சொல்லிட்டு, சரி கண்ணு நீ கவலைப்படாத கண்ணு பார்த்துக்கலாம், உனக்கு ஏதாவது நான் ஆர்டர் வாங்கி கொடுக்குறேன், அதை கொண்டே மனோஜுக்கு கொடு. ஆண்டி நீங்கள் எவ்வளோ பெரிய நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் கட்டி பிடிக்கிறாங்க. கவலைப்படாத கண்ணு உனக்கு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்ல, ரொம்ப thanks aunty அப்படின்னு சொல்லிட்டு வெளில வராங்க. பாத்தியாடா அந்த ஆர்டரை கிடைக்க விடாமல் பண்ணது நம்ம, ஆனால் நம்ம நல்ல நேரம் அப்படியே அந்த மீனா மாட்டியிருப்பா போல இருக்கு, மீனா தான் போட்டு கொடுத்தா நமக்கு ஆர்டர் கிடைக்கலன்னு அவளை பிடிச்சி தப்பாக நினச்சது இல்லாமல் அவள் வீட்டுக்கே போய் சண்டை போட்டு வந்திருக்கா. ஆ நடக்கிறதுலாம் நமக்கு நல்லதாவே நடக்குதுல்ல, ஆமாக்கா அப்படின்னு ரெண்டு பேரும் ஐஃபை அடிச்சுக்கிறாங்க. அடுத்த நாள் கோர்ட்டில் ஹேரிங் வருதுங்க. அங்கே போகிறாங்க, வாதாடுறாங்க. அப்போ முத்து மீனா என்ன பண்ணுறாங்க, இவங்களுக்கு ஒரு முக்கியமான சாட்சி இருக்குங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாத்தையும் மறைச்சு தான் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன யாரு அப்படின்னு கேட்க, இவங்களோட உற்ற தோழிங்க, உயிர் தோழி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வித்யாவை கூப்பிடுறாங்க. அப்படியே பார்க்குது ரோகிணி, இவளா அப்படின்னு சொல்லிட்டு, நீ வாடி, நீ வந்தா எனக்கு என்ன எனக்கு என்ன பயம், நான்லாம் எப்பேற்பட்ட பெரிய அண்டா சோத்தையை அசால்ட்டை தூக்கி இறக்கி போடுவேன், நீலாம் இம்மனிக்கான தோசை அப்படி என் சுண்டு வரல தூக்கி போட்டு போயிட்டே இருப்பேன்னு அப்படியே அசையாமல் நிற்கிது. முத்து மீனா பார்க்குறாங்க, ஏங்க ஆ அவள் ஃப்ரெண்டு நம்ம பக்கம் இருக்கான்னு நல்லா தெரியும், அவ விட்டு ஏ டு இசட் நல்லா அக்கு வேற ஆணி வேற சொல்லுவா. அப்படி இருந்தும் ரோகிணி மனசுல மொத முகத்துல ஒரு பதட்டமே இல்லையே. ஆமா மீனா, இன் யார வித்யா பார்த்த கையோட அடுத்த சைடு என்னென்ன பேசலான்னு திட்டம் ஓடிக்கிட்டு இருக்கும். அவன் மண்டைக்குள்ள பல கேமராக்கள் ஆங்கிள் இருக்கு, விதவிதமா படம் காட்டுவா பாரேன் இப்ப பாரு அப்படிங்கிறாங்க. அது என்னமோ உண்மைதாங்க அப்படின்னு பார்க்க வித்யா வந்துருது. வித்யா வித்யா வித்யான்னு கூப்பிடுறாங்க. கோர்ட்டுக்கு போய் கூண்டில் ஏறி கேட்குறாங்க, என்னென்னமா உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. சின்ன பிள்ளைலேருந்தே எங்களுக்கும் அந்த பிள்ளைக்கும் எனக்கு நல்ல பழக்கம் வழக்கம், பாவம் அரியா வயசுல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க அப்படி இப்படின்னு நடந்ததை பூரா சொல்றாங்களா. சொல்லி முடிச்சதுக்கப்புறம் இது பூரா சத்தியங்க அப்படிங்கிறாங்க. சரிம்மா நீங்கள் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு நான் இல்லைங்கள, நீங்கள் எப்போ இருந்து இந்த மாதிரி தப்பு பண்ணுறான்னு உங்களுக்கு தெரியும்? ஏங்க ஆரம்பத்துலேருந்தே எங்களுக்கு தெரியுங்க, அதனால தான் நான் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்களா. சரி இதை வந்து ஏன் கூண்டில் ஏறி சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. பாவங்க ஒரு பொ ஒரு பையன் அவங்க வாழ்க்கை கெட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறக்காக தான், அந்த பையன் கெட்டு போயிடக்கூடாதுன்னு கூட இருந்து நீங்கள் தானே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. அப்போ ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேங்க, இப்போ எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு, எனக்கே பாவமாக இருந்துச்சு. மீனா ரொம்ப பாவப்பட்டவங்க, அந்த மீனாவையும் முத்துவையும் அந்த வீட்டில் இருந்துட்டு என்னென்னமோ பண்ணியிருக்கிறா, அதெல்லாம் பார்க்க பாவமாக இருக்குது, அதான் இப்போது உண்மையை சொல்லுவேன்னு நான் வந்தேங்க அப்படிங்கிறாங்க. என்னம்மா ரோகிணி உன் ஃப்ரெண்டு எல்லாத்தையும் அடிச்சு சொல்லிட்டா, உன் ஃப்ரெண்டே இப்படி எல்லாத்தையும் சொல்லிட்டானா அப்படின்னா உன் பக்கம்தான் எல்லா தப்பும் இருக்குது அப்படிங்கிறதானே அர்த்தம் அப்படிங்கிறாங்க. அப்படியே ரோஹிணி திரு திருன்னு அப்படியே பயங்கர செம்ம இதில் முழிக்கிறாங்க. சொல்லுங்கம்மா என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் இருக்கீங்களா? ஆ என்னடா அது கூடவே இருந்த தோழியை இப்படி குழி பறிச்சிட்டாளேன்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த கேஸுக்கு தீர்ப்பு சொல்லிடலாமா அப்படிங்கல. இல்லை Your Honour நிறுத்துங்க அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்ல போற அப்படிங்கல. அப்பதான் சொல்கிறாங்க, நீங்களே எல்லாத்தையும் நான் கேட்க வேண்டிய கேள்வி பூரா கேட்டீங்க Your Honour, இப்போ நான் ஒன்னே ஒன்று தான் சொல்லணும் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லணும் அப்படிங்கல. இந்த வித்யா எல்லாமே தெரியும், நான் வந்து எதுவுமே சொல்லாமல் மறைச்சு கல்யாணம் பண்ணேன் தானே சொல்கிறா. ஆமாம் அப்படிங்கிறாங்களா. என் உயிர் தோழி, என்னோட உற்ற தோழி இப்படி பொய் சொல்கிறாளே, அப்போ ஏன் பொய் சொல்கிறான்னு நீங்கள் கேட்டீங்களா? நான் தான் கேட்டேனே, ஏதோ பாவம் புண்ணியன்னு சொன்னாங்களே, அதுதான் சார், அது சும்மா சார், என் தோழியவே இப்படி மாற்றி சொல்ல வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க எப்பேற்பட்ட ஆளாக இருப்பாங்க, இதுலேருந்தே உங்களுக்கு தெரியுதா சார் அப்படிங்கிறாங்க. என் தோழி எனக்கு தானே சார் சாதகமாக சொல்லிக்கணும், அப்படி அவங்களுக்கு சொல்கிறான்னா அப்போ அதுலேருந்தே தெரியல சார், அவங்க மிரட்டி இருக்கிறாங்க, மிரட்டி சொல்லுன்னு இருக்காங்க, அதனால தான் அவள் சொல்கிறா அப்படிங்கல. இல்லை இல்லை அதெல்லாம் மிரட்டவெல்லாம் இல்லை, நான் உண்மையை தான் சொல்கிறேன். இப்போ நான் மீனாவோட கொஞ்ச நாள் நான் பழகுனேன், அவங்க நல்ல மனசு தெரிஞ்சால் நான் இதெல்லாம் சொல்கிறேன், நான் எப்போவும் ஏற்கனவே சொல்லிட்டேன், சொல்லிடுடி சொல்லிடுடின்னு, ஆனால் அவள் தான் கேட்க மாட்டேன்ட்டா, சொல்லிட்டா ஏதாவது ஆயிரும், சொல்லிட்டா என் வாழ்க்கை போயிடும் அப்படின்னு ஏதோ சொல்லிக்கிட்டு இருப்பா அப்படின்னு வித்யா அடிச்சு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ரோகிணி இப்படி அடிச்சு சொன்னோன்னே முத்து மீனா பேசிக்கிறாங்க. பாத்தியா நான் சொன்னேன்ல மீனா, எப்படி பாரு பாயிண்ட பிடிக்குது பாரு, தோழியா இருந்தாலும் போட்டு கொடுக்குறான்னா அப்ப அவன் தோழி இல்லை, அவளே ஒரு கேவலமானவ, ஃப்ரெண்டுக்கு எதிராக சொல்றான்னா அவ வாக்குமூலத்தை எடுத்துக்காதேன்னு எப்படி பாயிண்ட பிடிக்குது பாத்தியா, வக்கீல் கூட இப்படி பிடிக்க மாட்டான் அப்படிங்கிறாங்க. அடுத்து பாக்குறாங்க வித்யா, இன்னொன்னு நான் சொல்லணுங்க அப்படிங்கிறாங்க. இவங்க வந்து எவ்வளோ கெடுதல் பண்ணிருக்காங்க தெரியுமா, முத்துவோட கார் இதெல்லாம் பிரேக்கெல்லாம் பிடுங்கி விட்டாங்க, அதுக்கு ஹெல்ப்பாக இருந்தாங்க, மீனாவோட கடையை தூக்கி விட்டாங்க, ஏன் என்னென்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா, அவங்க ஃபோனே எடுக்க சொல்லி சிட்டிக்கு உதவி பண்ணியிருக்கிறா அப்படின்னு சொன்னோன்னே இதெல்லாம் ஏன் பண்ணான்னு கேளுங்க அப்படின்னு கேட்க, ஏமா நீ இதெல்லாம் பண்ண, நான் ஒத்துக்கிறேங்க, இல்லைங்கள எல்லா உண்மையும் தெரிஞ்சு இவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா என் வாழ்க்கை போயிருமே அப்படிங்கிற பயத்துல தான் நான் இதெல்லாம் பண்ணேன், மற்றபடி நான் மனோஜ் மேல வச்சிருந்த காதல் உண்மை அப்படின்னு இங்கே ரோஹிணி சொல்றாங்க. ம் மாட்டிக்கிட்டியா ரோஹிணி அப்படின்ட்டு your honour இன்னொன்று நான் சொல்லணும் அப்படிங்கிறாங்க. என்னம்மா? இல்லை எல்லா உண்மையும் மனோஜுக்கு தெரிஞ்சுதான் கல்யாணம் பண்ணேன்னு சொல்றா, அப்படி இருக்கையில என் வாழ்க்கை போயிருமோ தெரிஞ்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ கெடுதல் பண்ணேன்னு சொல்றாள்ல, புருஷனுக்கு தெரிஞ்ச விஷயம் யாருக்கு தெரிஞ்சா என்ன, எதுக்கு நான் பயப்படணும்னு இருந்திருக்க வேண்டியதானே, எதுக்காக இம்புட்டையும் பண்ணணும், அப்போ புருஷனுக்கு தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறக்காக தானே இவ்வளோ கேடு மாதிரி கேடித்தனமான வேலை பண்ணியிருக்கிறா அப்படின்னு சூப்பர்மா கரெக்டான பாயிண்ட்டை பிடிச்சா அப்படின்னு முத்து எந்திரிச்சு கத்த, ஷோ யாரது அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு உட்காந்துடுறாங்க. ஆமா நீ சொல்றது சரிதான் அப்படிங்கிற, அடி பாவி நீலாம் என் ஃப்ரெண்ட் அடி அப்படிங்கிறாங்க. இல்லை ரோஹிணி நீ பண்றது தப்பு, நீ என்னென்ன பண்ணிருக்கிற, நான் அப்பவே சொல்லு சொல்லுன்னு சொன்னேன் கேட்க மாட்டேன்ட்ட, ஆ பாவம்டி உன் புருஷன் மனோஜ் உண்மையை பூரா சொல்லிட்டு உங்க மாமியார் கல்லையும் உன் புருஷன் கல்லையும் விழுந்தா கூட ஒரு ஆறு மாசமா எவ்வளோ நாள் போயிடுச்சுன்னா உன்னை ஏத்துருப்பாங்கடி, ஆனா நீ இப்போ மறுபடியும் மறுபடியும் அவங்க மேலேயே ஏண்டி பொய் சொல்ற அப்படிங்கிறாங்க. அம்மா முடிஞ்சு போச்சு, கேட்ட கேள்விக்கு சொல்லிட்டீங்களா, இறங்கி போங்க அப்படின்னு நீதிபதி சொல்றாங்க. Thank you your honour அப்படின்ட்டு போயிடுறாங்க. இந்த வழக்கு விசாரணையெல்லாம் எனக்கு விசித்திரமா இருக்கு, என்ன சொல்றதுனே புரியலையே அப்படிங்கிறாங்க. சார் சொல்லி பண்றாங்களோ சொல்லாம பண்றாங்களோ நான் ஒன்னே ஒன்று சொல்றேன் அப்படின்னு இறங்குன வித்யா மறுபடியும் சொல்ல, எதா இருந்தாலும் மேலண்டே சொல்லிட்டு போமா அப்படிங்கிறாங்க. மேலே மறுபடியும் ஏறி வந்து நிற்கிறாங்க. இங்க பாருங்க, அவங்களுக்கு இந்த விலை வேணாங்கிறாங்க, அவங்க விரும்பி ஏத்துக்கிட்டா பரவாயில்லைங்க, இப்பவும் சொல்றேன் டைவர்ஸே ஆனாலும் இவ கொஞ்சம் பொறுமையா இருந்தா அவங்க ஏத்துக்குவாங்க, எதா இருந்தாலும் கூண்டுல ஏறியே சொல்லிட்டு போமா அப்படின்னு நீதிபதி சொல்றாங்க. அப்படியே மேலே வந்து நிற்கிறாங்க. இல்லைங்க இவ ஒரு டைலாக் வரும் பார்த்தீங்களா, நம்ம நல்லா இருக்கணும்னா நாலு பேத்த அப்படிங்கிற பழமொழி இவளுக்கு தான், இவ நல்லா இருக்கணும்னா என்ன வேணாலும் பண்ணுவா, அதை பயன் அதை நினச்சி தான் நான் பயந்துட்டு இவளை விட்டு ஒதுங்கிட்டேன், இவ என்ன வேணாலும் பண்ணுவா இவரானார், இவளுக்கு நீங்கள் சாதகமாக தீர்ப்பு சொல்லலைன்னா உங்களை வேணாலும் இல்லை நான் அதுக்கு மேலே ஒன்றும் சொல்ல விரும்பலை, நான் ஒன்றும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு இறங்குறாங்க. ஆனால் இவ கொஞ்சம் பொறுமையாக போனானா ஏற்றுக்கிற மாதிரி அவங்களுக்கு மனசு வரலாம், ஆனால் இவ இன்னமும் பொய் சொல்லிட்டு இருக்கா, நான் ஒன்றும் சொல்லலை அப்படின்ட்டு இறங்கிடுறாங்க. என்னம்மா நீ நீ பாட்டுக்கு போகிற போக்கில் இப்படி பண்ணி விட்டு போற அப்படின்னு நீதிபதியே பயப்படுற மாதிரி பேசிடுறாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.